ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக ஒரு பிக்சர் ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்கு. நம்ம தல அஜித் சாரும் அண்ட் டைரக்டர் நெல்சன் அவர்களும் அண்ட் ஆக்டர் கவின் அவர்களும் இப்போ ரீசெண்டாக மீட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸை கவின் அவர்கள் ஷேர் பண்ணி அண்ட் this finally happened அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ நெல்சன் அவர்களோட ப்ரொடக்ஷனில் கவின் அவர்கள் பிளடி பேக்கர் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டும் ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் தீபாவளி அதுமா ரிலீஸ் பண்ண போறாங்க. அண்ட் இந்த படத்து கூடவே சிவகார்த்திகேயன் நடிக்கிற அமரன் படமும் ரிலீஸ் ஆகுது. அண்ட் இந்த படங்களுக்கு நடுவில் நம்ம விடாமுயற்சி படமும் ரிலீஸ் ஆனா கண்டிப்பா மிகப்பெரிய கிளாஷாக தான் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் விடாமுயற்சி படத்துலேருந்து எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கிடைக்கல, எப்போ படம் ரிலீஸ் அப்படின்னு. ஆனால் இது வரைக்கும் நிறைய சோஷியல் மீடியால என்ன நியூஸ் போயிட்டு இருக்குன்னா, இந்த படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகாது, நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருந்த குட் பேட் அக்லி படம் மே ஃபர்ஸ்ட் நம்ம தல அஜித் சார் பர்த்டே அதுமா ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி செம்மையான நியூஸ்லாம் போயிட்டு இருக்கு. பட் எதுவாக இருந்தாலும் நம்ம லைக்கா சைட்ல இருந்து அபிஷியல் அப்டேட் கிடைக்கும் போது தான் நம்மளுக்கு மிகப்பெரிய செலிப்ரேஷனே இருக்கும். அண்ட் இதுக்கு நடுவில் விடாமுயற்சி படத்தோட டீசர் டேட்டை வேற லாக் பண்ணிட்டாங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் வீக் உள்ள ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. இதுக்கு தான் இத்தனை மாசமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். டீசரை தரமான சம்பவமா இறக்க போறாங்க. அண்ட் நெல்சன் அவர்கள் நம்ம தல அஜித் சாரை மீட் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா அவர்கிட்ட ஏதாவது ஒரு கதை இருந்திருக்கும் நம்ம தல அஜித் சாருக்காக. மேபி ஜெயிலர் படத்துல கூட நம்ம தல அஜித் சாரை வில்லனா நடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த போட்டோ வந்து அதுல இருந்து செம்மையான நியூஸ்லாம் போயிட்டே இருக்கு. ஸோ சீக்கிரமே நெல்சன் அண்ட் நம்ம தல அஜித் சார் காம்போ அமையணும். கண்டிப்பா நெல்சன் அவர்களோட டார்க் காமெடி படத்துல நம்ம தல அஜித் சார் நடிக்கணும் அப்படின்றது நம்ம ஏகே ஃபேன்ஸ் கிட்ட ஒரு செம்மையான எதிர்பார்ப்பு தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Thala Ajith sir, Nelson and Kavin இவங்க மூணு பேரும் இப்போ ரீசெண்டாக மீட் பண்ணிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.